ஹலோ கைஸ், நம்ம எங்கே வந்திருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஸ்பாட் வந்திருக்கோம். அதனால பார்த்தா என் தம்பி லோக்கி ஒருத்தர் கூப்பிட்டுருக்கான். ஆனால் இது வரையும் நீங்கள் நிறைய யூடியூப்ல நிறையா ஷார்ட்ஸ் போட்டிருக்கீங்க, வீடியோ போட்டிருக்கீங்க. பட் இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் நீ வீடியோ போட வான்னு கூப்பிட்டுருந்தான். நான் என்னன்னு நினச்சி ஒருத்தருக்கு வந்து பார்த்தேன். வந்து பார்த்தா பயங்கர ஒரு சர்ப்ரைஸுங்க. நான் இந்த மவுண்ட்டு பக்கத்தில் இவ்வளோ க்ரீனிஷாக ரொம்ப அழகான ஒரு லொக்கேஷனில் என் தம்பிங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சூப்பரான ஒரு குக்கிங் மேக் பண்ணிட்டு இருக்கானுங்க. அது என்னன்னு கேட்டேன். ஆனால் நாங்கள் எப்பவுமே தீபாவளி பொங்கல் டைமில் வந்து நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து இது மாதிரி ஒரு குக் பண்ணி இதெல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இன்னைக்கு வந்திருக்கோம். ஆஹ் என்னடா ஸ்பெஷல்னா இன்னைக்கு சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். ஸோ என் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம், வந்து வீடியோ ஷூட் பண்ணனா. ஆனால் வந்து பார்த்தேன் இவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான இடத்த வந்து என் தம்பி எனக்கு கொடுத்து ரொம்ப சந்தோஷம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோ யூனிட்டியாக ஜாலியாக ஒரு சைல்டு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து ஒரு ஜாலியாக இருந்து ஒரு ஃபுட் சமைச்சு சாப்பிட்றது இன்னும் சந்தோஷம். இந்த மாதிரி பல பேருக்கு இந்த இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. பட் இவங்க பார்க்குறப்ப எங்களுக்கு சின்ன ஒரு பொறாமையாக இருக்குது, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து பண்ணலையான்ட்டு. பட் வாங்க போய் பார்க்கலாம் அவங்க என்னதான் பண்ணுறாங்கன்ட்டு. பார்த்தீங்களா, ஒரு தம்பி பற்றி பிரியாணிக்காக எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் அதுக்காக சைடு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. இது ஃபுல் வீடியோ நம்ம எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வரலாம்.
அவனை வேடிக்கை பார்த்துங்க நீ. டேய், வீட்டில் வேலை செஞ்சிருப்பேடா.
டேய், வீட்டுல நான் தானே வேலை செய்யறேன். டேய்
வச்சுக்கோ, என்ன பண்றது?
வெங்காயம் செஞ்சுக்கிறானுங்க.
டேய், கறி கழுவிடா போடா.
என்னடா ஒன்றும் இல்லப்பா, கேஸ் தான்ப்பா திறப்புனா அவன்.
என்ன வெடி வெடிக்குதே? தூக்கி போட்டுறாதான் சேர்க்காத. இது பாரு, என்ன அப்படியே போட்டு வெங்காயம் வாங்கி சும்மா வாங்கியாண்டாங்க. அப்படியே வெற்றிமாறன் வட சென்னை படம் மாதிரி போடனா செந்திலு குணா அப்படின்ட்டு இவங்க எல்லாரையும் இணைக்கிறது வந்து டச்சு மேனு.
மேஜிக் மூமெண்ட்
Ten thousand beer.
ஆ ஓகேடா,
அதை விட்டு அதை விட்டுற போறீங்க. ஓ நைட்டு சா இப்போ சா எல்லாத்தையும் முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு வாழைப்பழம்.
இந்த வார்த்தை ஃப்ரெண்ட்லியா?
சரி ஓகே.
கந்தா, நீ என்ன பண்ணுகிற? இடுப்பு மேல கை வச்சுக்கினே.
பரவாயில்ல.
அது எங்க இடம் இடம் பக்காவா இருக்குது. இந்த இடம் வேற.
செம்ம வெதர்.
கை அதெல்லாம் கை.
பண்றேன்னா இங்க ஸ்டார்ட் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேர் எங்க சொல்லிட்டு வாடா எத்தனை போறான் பாரு.
ம் ஆ ம் ஏய், அவனை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அவன் என்ன பண்றானோ பண்ணிட்டான். ம் அவனை விட்டுருங்க. செஞ்சதுக்கு அப்புறம் மொத்தமா திட்டிக்கலாம். ம்.
மக்களே, இப்போ தக்கா- வெங்காயம் போட போறாங்க. டேய், ஏன் பேசுறான்? உன் மைக் விடுறீங்க.
என் பேர் லோகேஷ். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டிக்குளத்துலேருந்து வந்திருக்கோம். எல்லாருமே இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா என் சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸு மொத்த பேரும். ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைமு ஏதாவது ஒரு எல்லாரும் ஒன்றா நாள் வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சு சாப்பிட்றது தான் பிளான் போடுவோம். வெளில வந்துட்டு சமைச்சு எல்லாரும் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு பிளான் போடுவோம். எப்போவுமே பொங்கல் அப்போ தான் நாங்கள் இந்த பிளான் போடுவோம். ஆனால் இந்த முறை தீபாவளி அப்போவே பிளான் போட்டு நாங்கள் வந்திருக்கோம். கீழே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவன் பேர் சதீஷ், இவன் பேர் குரு, இவன் பேர் வந்து முருகன்.
ஹலோ, பிஸியா இருக்கிறேன், பத்தினி போடணும்.
இதோ அந்த கேப் அந்த கேப் வச்சு நிற்கிறவன் பேரு கந்தவேலு. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் தான் மொத்த பேருமே. நெக்ஸ்ட் இங்க வந்து பாத்தீங்கன்னா இளங்கோ, இவர் தான் வந்து பிரியாணி மாஸ்டர். இவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் பேர் அரவிந்த், அவரோட கோஆர்டினேட்டர் அவரு. இவர் பேரு எழிலு, இவன் பேர் வந்து வெங்கடேஷ், இவன் பேர் வந்து பேரானந்த். இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா குக்கிங் டீமு, அவங்க எல்லாம் ஹெல்பிங் டீமு மொத்த பேரும். பிரியாணி மாஸ்டர் வந்து இளங்கோ, இளங்கோ தான் வந்து எப்பவுமே வந்து எல்லாத்தையும் முன்ன நின்று எப்படி செய்யணும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. ஆமா, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து சிக்கன் பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருக்கோம். ரெண்டு கிலோ வந்து ரெண்டரை கிலோ கிட்ட சிக்கன் எடுத்திருக்கோம். வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு இப்போதான் ரெடி ஆயிட்டு இருக்கு. வாசனையே இப்போ வந்து நல்லா கமகமன்னு வரா மாதிரி இருக்குது. ஆனா ஃபைனலாக தான் டேஸ்ட் என்னன்னு சொல்லிட்டு தெரியும். அதாவது மூல வஸ்திரமான வத்திப்பட்டி வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கிட்டும் எல்லா பொருளும் வந்ததுக்கு அப்புறம் கூட வத்திப்பட்டி மறந்துட்டு எங்க கேமராமேன் முருகனை தான் வந்து பாத்தீங்கன்னா வத்திப்பட்டி வாங்கி வந்து கொடுத்தாரு. நாங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன வயசுல இருந்தே எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸா தான் நாங்க இருக்கோம். ரொம்ப சின்ன வயசுல இருந்து எப்போ ரோட்ல டவுசர் போட்டு காலத்துல இருந்து இன்னைக்கு பேண்ட் போட்டு எல்லாம் வேலைக்கு போற காலத்துல இருந்து எல்லாருமே ஒன்னா இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸா. நாங்க இந்த பாண்டிங் வந்து எப்பவுமே வந்து எங்ககிட்ட இருக்கணும்னு தான் நாங்க எல்லாரும் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனோ எல்லாம் ஒரு நல்ல நாள் கூடும்போது எல்லாரும் ஒத்துமையா வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருக்கிறது தான் நாங்க வந்து மூமெண்ட்டை வந்து கிரியேட் பண்ணிட்டே இருக்கிறோம். இப்போ வந்து தயிர் பாக்கெட் கொடுத்துருக்காரு. தயிர் பாக்கெட் வந்து இங்க கொண்டு போய் நம்ம கொடுக்க போறோம் இப்ப. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நாங்க இந்த ஒத்துமையா இருந்து இந்த விஷயம் மட்டும் சாப்பாடு இது மட்டும் வந்து பண்ணாம நாங்க வந்து பாத்தீங்கன்னா சோசியலா வந்து சோசியல் இதுவாக இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஊர்ல வந்து ஒரு விநாயகர் சதுர்த்தியோ இல்லை பொங்கல் ஃபெஸ்டிவலோ அந்த மாதிரி விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் கோஆர்டினேட் பண்ணி நல்ல விஷயமா வந்து பண்ணிட்டு தான் இருக்கோம். நாங்க இது பண்றது முக்கியத்துவம் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா எங்களோட பாண்டிங் வந்து ரொம்ப இன்னும் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்காக வந்து முயற்சி நாங்கள் வந்து எப்பவுமே வந்து கைவிடாம பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் என்னதான் வெளியூர்ல போய் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சொந்த ஊருக்கு வந்துட்டு இந்த மாதிரி பசங்களோட இருந்துட்டு ஜாலியா இருந்துட்டு போறது தான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு பாண்டிங்கும் ப்ளஸ் சொந்த ஊரை மிஸ் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்திருக்கு. அதே போல இந்த இடம் பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி இடம் வந்து பாத்தீங்கன்னா சொந்த ஊர்ல வந்தா மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு இடத்த வந்து நீங்க வந்து பார்க்க முடியும். இதே சிட்டிலேயோ இல்ல வெளியிலேயோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இடம் கிடைக்கவே கிடையாது. நீங்க சுத்து வட்டம் சுத்தி பாருங்க, எந்த பக்கம் பார்த்தாலும் பச்சை பசேல்னு தான் இருக்கும். சிட்டில வந்து பாத்தீங்கன்னா ஒரே பொல்யூஷனும் அந்த வாகனம் இதுவும் மொத்தமே இருக்கும். ஆனா இந்த மாதிரி ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு பசங்களோட, என் பசங்களோட எங்க பசங்களோட வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஓகேங்களா? அவ்வளவுதான். இது மாதிரிலாம் நான் பேசுறது. தயிர் போட்டு இப்ப வந்து பாத்தீங்கன்னா சிக்கனை வந்து கழுவிட்டு இருக்காங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா அருவி அருவி வந்து பாத்தீங்கன்னா சேவல் சண்டையில ரொம்ப இன்வால்மெண்டா இருப்பாரு. அதுவும் அதே போல எள்ளும் அதே போலதான் புறா பிசினஸ், அது போல அந்த பறவைகள் சம்பந்தப்பட்டவங்களாவே இவங்க வந்து இருப்பாங்க. அதே போல இளங்கோ இளங்கோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிப்ளமோ முடிச்சிருக்காரு. டிப்ளமோ முடிச்சுட்டு சென்னையில போயிட்டு இப்போ ஒரு நல்ல வேலையில இருக்காரு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சதீஷ் சதீஷ் வந்து பாத்தீங்கன்னா அங்க அப்படி கேமரா அந்த பக்கத்து இருப்பாங்க. அது அந்த அங்க வெங்காயம் வெங்காயம் வெட்டுறாரு பாருங்க. அவரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசு அதிகாரி. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசு அதிகாரி. ஆனா எங்களுக்குள்ள அந்த பாண்டிங் என்னைக்குமே வந்து நாங்க வந்து ஒரு வேலை, நாங்க வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப், அவங்க வந்து தனியா ஒர்க் பண்றாங்க அப்படின்ற பாண்டிங் எங்களுக்குள்ள வந்து இருந்ததே கிடையாது. நாங்க ஒரு அண்ணன் தம்பியாகவும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாகவும் தான் வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே நாங்க வந்து பழகிட்டு இருக்கோம். அதே போல நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எங்க பசங்க வந்து இவ்வளவுதான் அப்படின்னு மட்டும் நீங்க இந்த சேனலை பார்த்து மட்டும் நம்பிடாதீங்க. எங்களோட கூட்டம் பெருசு. ஆனா இன்னைக்கு மட்டும் ஒரு பத்து பேர் தான் நாங்க அசம்பிளா இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பேர் வந்து பாத்தீங்கன்னா எங்க பசங்க இருக்காங்க. எங்களுக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷனும் வந்து பாத்தீங்கன்னா இதே போல இருந்திருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி தான் நாங்க வந்து இப்போ வந்திருக்கோம். எங்க பசங்க ஒரு பத்து பேர் தான் இன்னைக்கு வந்து வந்திருக்கோம்.
அதுதான் இன்னும் டேஞ்சர் பசங்களா இருக்காங்க.
அதான் நெக்ஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் அப்ப இதே வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது பேர் எங்க பசங்க மொத்த பேர் வந்தாங்கன்னா இந்த இடமே சமைச்சு போயிடும். எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இந்த பத்து பேருக்குள்ள இருக்கிற பாண்டிங்கே இவ்வளவு பெருசு இருக்குன்னா நாங்க முப்பது நாற்பது பேர் ஒண்ணு சேர்ந்தோம்னா அப்ப எப்படி இருக்கும்னு மட்டும் பாருங்க. இருந்தாலும் ஒரு சுச்சுவேஷன் காரணமாக எல்லாரும் வர முடியல. பட் ஆனா இருக்கிறவங்களை வச்சு நாங்க வந்து இன்னைக்கு சந்தோஷமா இன்னைக்கு நாளை வந்து கொண்டாடிட்டு ஹாப்பியா மூமெண்ட் தீபாவளி என்ஜாய் பண்ணிட்டு மறுபடியும் எங்களோட கடிகார வாழ்க்கைக்குள்ள போய் போக போறோம்.
சொல்றேன்.
இப்போ வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன்னா தயிர் ப்ளஸ் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு இப்போ மசாலா போட்டு இப்போ சிக்கனை வந்து ஊற வைக்கிறேன்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா அறிவு வந்து பாத்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி புதினாலாம் வந்து போட்டு இப்போ ரெடி பண்ணிருக்காங்க. மசாலா ஐட்டம் வந்து இப்போ பயங்கரமா ரெடி பண்ணிருக்காங்க. வாசனை சும்மா கம கம கமன்னு இருக்கு. இன்னும் அந்த சிக்கன் இன்னும் அந்த சிக்கனும் தயிர் பச்சடியும் போட்டு அதை போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம இன்னும் ஊற வச்சு தண்ணியை போட்டு அரிசி போட்டு டம்மு போட்டு எடுத்தோம்னு வச்சுங்களேன், சும்மா வாசனை சும்மா கம கமனும் இந்த கிளைமேட்டுக்கு ஏற்று அப்படியே சாப்பிட சாப்பிடும்போது அதுக்காக நான் ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாரும்.
இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இதை சாப்பிடு. இந்தா.
இப்போ முக்கியமான கட்டம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் வந்து போட போறாங்க. நீங்களே பாருங்க இந்த சிக்கன் எப்படி சும்மா மசாலாலாம் போட்டு எப்படி தக தகன்னு இருக்குன்னு பாருங்க. மசாலா வாசனையை வந்து உங்க நீங்க யூடியூப்ல பார்க்கும்போது தெரியாது, ஆனா எங்க வாசனை வந்து பாத்தீங்கன்னா சும்மா கம கம கமன்னு வருது. சிக்கனை வந்து போட்டு வச்சிருக்காங்க இப்போது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுட்டு நெக்ஸ்ட் அரிசி போட்டு முடிச்சா பிரியாணி ரெடி ஆயிரும்.
நெக்ஸ்ட் வந்து இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மசாலாவை தூவிட்டு இருக்காரு. மசாலா வாசனை சும்மா ரெடி அப்படியே சூப்பராக இருக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். பிரியாணிலாம் எப்பவுமே இளங்க வந்து நல்லா என்னைக்குமே டேஸ்ட் வந்து குறை வச்சதே கிடையாது. இன்னும் இன்னும் வேணும் வேணும் அப்படின்னு தான் பிரியாணி நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதே போல் இன்றைக்கும் வாசனை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு இருக்கு. ஆனால் ஃபைனல் அவுட்புட்டுக்காக நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சும்மா வாசனை வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரையும் வரும் போல வாசனை. சும்மா அந்த அளவுக்கு சும்மா வாசனை சும்மா நல்லா மணமா இருக்கு. நீங்களே பாருங்க, இந்த கலரை மட்டும் பாருங்க, எப்படி சும்மா தக தக தகன்னு சும்மா செவப்பா ரெட்டிஷா எப்படி இருக்குன்னு மட்டும் நீங்களே பாருங்க. இது நல்லா சூப்பரா வந்துட்டு இருக்கு பிரியாணி. இன்னும் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு போட போறாரு இப்போ டேஸ்ட்டுக்காக.
இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷல்னால என் தம்பியும் சேர்ந்து ஒரு முக்கியமாக வந்து சிக்கன் செஞ்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு பிரியாணி செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கான ப்ரிப்பரேஷன் போயிட்டு இருக்கு. இங்க பாருங்க. அடுத்து தூ ஓகே
ஊற்றி வைப்போம். காசா பணமா
போடுறா. அருமை. ஆவல் தான்.
ஏம்மி ரெண்டு கிலோ அரிசி தான்டா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரிசி போட போறாரு. அரிசி பாருங்க, சும்மா வாசனை தான் கம கம கமன்னு இருக்கு. அரிசி போடுறாரு. அரிசி போட்டு தம் போட்டு எடுத்துட்டோம்னா முடிஞ்சிச்சு. தம்மு போடுறதுக்கு உண்டான சூழ்நிலை இல்லை, மழை வந்ததுனால. எப்பவுமே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விறகு அடுப்பில் போட்டு அப்படி தான் செய்வோம். இந்த முறை மழை வந்ததுனால திடீர்னு பிளான் வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு சிலிண்டர் வச்சு நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். நான் போய் சொல்ல, நான் எதுவுமே போய் சொல்ல.
மலை தேரல் மாதிரி போடுறான்.
குலேபா அப்படியே அந்த அந்த சொம்பு கொடு குலேபா.
ஆ அது அது மட்டும் அது மட்டும் தான் வச்சுப்பேன்.
எல்லாரும்
எலும்பு இருந்தா போதும்.
அப்படி எண்ணி கரெக்டாக போட்டுரு.
அதான் ரெண்டு இலை போட்டோம். இங்க ஒரு இலை,
குரு இது
ஏ இங்க ஒரு ஆளை கொடு
இங்க ரெண்டு இலை,
அவரு
முருகனுக்கு.
சென்டர் ஆச்சு.
ஒண்ணு
இதோ
இங்க ஒன்று போட்டுரு, அவ்வளோதான்.
அங்க அங்க ரெண்டு பேரா?
அங்க ஒண்ணு.
வை, அதுதான் ரொம்ப நேரம் ஆகும் சாப்பிட்றதுக்கு.
இந்தா வச்சுக்கடா. ஏய் குடுக்குறா வச்சிட்டு போறான்.
ஏய் அவனுக்கு தொடகரியா வைடா இளங்கோ, அந்த பீஸ்ல ஆகாத, தொட பீஸ் வைடா அவனுக்கு.
அவன் எங்க வர்றான் அவனா? ஆ என்னடா மொத்தமா வயசு வச்சுக்கிறியா? என்ன பாரு
இப்போ வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு பரிமாறிட்டு இருக்காங்க.
ரெக்கடாது
கொஞ்சம்
சிக்கன் பீஸும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா சும்மா வேற லெவல்ல இருக்கு.
வைடா.
வெங்காயம் பச்சடி வச்சிட்டு இருக்காங்க. இப்ப பிரியாணி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துட்டு இருக்காங்க.
அந்த கறி
டேஸ்ட் சும்மா வேற லெவல்ல இருக்குன்னு வந்து சொல்றாங்க.
உப்புக்குதா பாரு, நானும் உப்பு உப்பு பாரு.
குரு குரு டேஸ்ட்
ம் சாப்பிட்டு நல்லா இல்லைன்னா கூட
பீஸ் வைடா, அப்புறம் வச்சுக்கலாம். வச்சிருவானுங்க நம்ம பசங்க, நிறைய பேர் சாப்பிட மாட்டானுங்க.
இன்னும் பரவாயில்ல. ஓகே
ஓ டேஸ்ட் உண்மையாவே அருமையா இருக்குது.
ஓகே
சூப்பரா இருக்கு. உப்பு
வேற லெவல்ல இருக்குது.
ஏ பச்சடி கரெக்டாக சூப்பராக இருக்குடா.
இருக்குதா இல்லையா?
வெய் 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 வெங்காயம்
பச்சடி சூப்பராக இருக்குடா.
நோட்டு கொஞ்சம் வீணா.
இருக்குதுடா
நான் பச்சை
நீ ஒண்ணுமே
வச்சுட்டு கால் பட்டுச்சுன்னா நாசமா போடும் இடமே.
கரெக்ட்.
யாருன்னா ஒருத்தர் மட்டும் உள்ள இருங்கோ.
அதுவும் நாலே நாலு கிளாஸ்.
வெயிலா ஒரு
Leg piece leg piece வச்சு
தரமான பிரியாணி. ஆற்காடு ஸ்டார் பிரியாணில கூட இது மாதிரி சூப்பரா இது பிரியாணி. வந்து சாப்பிடுங்க, எல்லாரும் வந்து வாங்க.
பிரியாணி இளங்கோ செஞ்ச பிரியாணி இத மாதிரி நான் இது வாழ்க்கையிலே சாப்பிட்டு கிடையாது. நான் வந்து எஸ்எஸ் பிரியாணி சாப்பிட்டுக்கிறேன், எவ்வளவு பிராண்ட் பிரியாணி சாப்பிட்டுக்கிறேன். ஆனா வந்து பார்த்தோன்னு வச்சுக்கோ, இளங்கோ பிரியாணி செம்ம டேஸ்ட். இது மாதிரி லொக்கேஷன்ல, இது மாதிரி ஒரு கிளைமேட்ல பிரியாணி சாப்பிடுறது இருந்தது செம்ம டேஸ்ட். இதெல்லாம் இந்த சுகம் எங்குமே கிடைக்காது. பிரியாணி இது பிரியாணி சாப்பிடுறதா பிரியாணி, நம்ம சாப்பிடுறதா பிரியாணி, நம்ம செஞ்சு கொடுக்கறதா பிரியாணி.
ஏய் வாடா டேய், உட்காரா டேய்.
ஆஃப் ஸ்கிரீன் பண்ண அப்புறம் நாங்க பேசுறோம், அது வேற.
ஆமா,
ஏய், செம்ம டேஸ்ட். ஆனா
உண்மையாவே பிரியாணி வந்து வேற லெவல் டேஸ்ட்.
ஆனா பொங்கல்
இப்பதான் வந்து பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சாப்பிடுறோம்.
பொங்கல் ரெடி நீ சூப்பரா இருக்குதா?
செம்ம டேஸ்ட்,
செம்ம டேஸ்ட். நீ
நான் கொஞ்சம் காரம் அதிகமா போட்டுக்கிறேன்.
ஓயா பைத்தியக்காரா.
காரம் கரெக்டா
காரம் சாப்பிடு. ஏன் காரம் சாப்பிட்டுட்டே இருப்பீங்கல்ல?
சும்மா வேற லெவல்ல இருக்கு பிரியாணி. ஆனா
தரமா இருக்குது.
இதுதான் நாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா கேஸ் அடுப்புல செஞ்சு சாப்பிடுறோம். அதுதான் முதல் எக்ஸ்பீரியன்ஸ்.
நம்ம எப்பவுமே அடுப்புல தான் செய்வோம்.
செம்ம டேஸ்ட்.
செம்ம சாப்பிட்டு.
இங்க பாருங்க, இந்த பிரியாணி பாருங்க, சும்மா உதிரி உதிரியா வருது. இந்த மாதிரி உதிரி உதிரியா எங்காவது நீங்க ஹைதராபாத் பிரியாணி தான் பாத்துருப்பீங்க.
தண்ணி கம்மியா ஊத்துங்க, உதிரி உதிரியா வரும்.
தண்ணியா வந்தாலே தண்ணி தான் கடின குடிக்கணும்.
சும்மா வச்சு வேஸ்ட் பண்ணாத, அமைதியா இரு.
நீயே சாப்பிட மாட்டேன்.
நோ, சாப்பிடணும் முருகனா, முருகனா.
ஏய், அதிகமா இருக்குடா, வேஸ்ட் பண்ணாத.
No, no, no.
அமைதியா வேஸ்ட் பண்ணாத, வேஸ்ட் பண்ணாத.
டயட் பண்றியா?
இல்ல, லைட்டா
இல்ல,
நீ ஓரமாக வச்சுக்கோ.
கந்தனா யாருமே சாப்பிடல.
தரமான பிரியாணி.
எப்படின்னா அது?
Cooking, thank you, super.
வந்து பார்த்தோன்னா நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்தோன்னா எங்கள் படையோட வரோம். ஒரு நாற்பது ஐம்பது பேர் படையோட வரோம். இது இது படம் வந்து பார்த்தோன்னாக்கா கம்மியாக இருக்குது. நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்தோன்னா பொங்கலுக்கு கண்டிப்பாக ஒரு நாற்பது ஐம்பது பேர் வருவோம். எவ்வளோ வருது வராங்கன்னு மட்டும்.
வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Murugan three sixty YouTube subscribe பண்ணுங்கள்.